மாகாணத்திலே புதுக்குடியிருப்பு பிரதேசத்திலே இந்த விவேகானந்தர் பூங்காவுக்கு அழைப்புதல் கொடுத்திருந்தார்கள். அந்த அழைப்பை ஏற்றுக்கொண்டு இங்கே வருகை தந்தோம். இங்கே வந்தவுடன் மனதிற்கு அவ்வளவு அமைதியாக இருக்கின்றது. மிக அழகான இடம். இங்கே வந்து பார்க்கும்போது நாம் விவேகானந்தரை பார்த்தது கிடையாது. ஆனால் விவேகானந்தரை பற்றி நிறைய படித்திருக்கின்றோம். இங்கே வந்திருக்கும் போது பாருங்கள், பிரம்மாண்டமான விவேகானந்தருடைய சிலை பிரம்மாண்டமாக இங்கே அமைக்கப்பட்டிருக்கின்றது. இதை பார்க்கும் போது எமக்கு மேல் சிலுக்கின்றது. காரணம், இந்த உலகத்திற்காக மாபெரும் சேவை செய்த எங்களுடைய விவேகானந்தரை பார்க்கும் போது அவர்களுடைய கருத்துக்களை இங்கே அழகான முறையிலே வடிவமைத்திருக்கின்றார்கள். எனது பணியுடைய இளைஞர்களே, நீங்கள் பெரும் பணிகளை செய்ய பிறந்தவர்கள் என்பதில் நம்பிக்கை கொள்ளுங்கள். பாருங்கள், எவ்வளவு அழகான கருத்து. எனது பணிவுடைய இளைஞர்களே, நீங்கள் பெரும் பணிகளை செய்ய பிறந்தவர்கள் என்பதில் நம்பிக்கை கொள்ளுங்கள். நம்பிக்கைதான் வாழ்க்கை. இங்கே வந்து பார்க்கும்போது எனக்கு அவ்வளவு சந்தோஷமாக இருந்தது. இங்கே இதற்கு உள்ளே வருவதற்கு எந்த ஜாதியும் தேவையில்லை, எந்த மதமும் தேவையில்லை, எந்த மொழியும் தேவையில்லை. அவன் உயர்ந்தவனா தாழ்ந்தவனா ஏழையா பணக்காரனா என்ற வார்த்தைகளுக்கே இடம் இல்லை. மதம் கடந்து மனிதர்களாகிய எல்லாரும் இந்த இடத்துக்கு வரலாம். விவேகானந்தரை பார்த்து அவருடைய முகத்தை பார்த்து புரிந்து கொள்ளலாம் விவேகானந்தர் அவர்கள் இந்த உலகத்திற்கு என்ன சொன்னார்கள் என்பது. அதிலே நல்ல கருத்துக்களை இங்கே அவருடைய போட்டோவோடு அந்த கருத்துக்களை அழகாக அழகழகாக வடிவமைத்து இங்கே எழுதி கொடுக்கப்பட்டிருக்கின்றது. பாருங்கள், தூய்மையாக இருப்பதும் மற்றவர்களுக்கு நன்மை செய்வதும் தான் எல்லா வழிகளுக்கும் சாரமாகும். இந்த கருத்துக்களை படித்தாலே போதும். இந்த கருத்துக்களை படித்து தன் வாழ்க்கையை வாழ்வதற்கு மதங்கள் தேவையில்லை, மொழிகள் தேவையில்லை, ஜாதி தேவையில்லை. இங்கே தேவை மனிதநேயம். இந்த மனிதர்களுக்காக உருவாக்கப்பட்ட விவேகானந்தர் பூங்காவை பற்றி பார்க்கும் போதே இதை அமைத்தவர்களுக்கு, இதை ஏற்பாடு செய்தவர்களுக்கு, இப்படி ஒன்றை செய்ய வேண்டும் என்று நினைத்தவர்களுக்கு நிச்சயமாக நாங்கள் நன்றி கூற கடமைப்பட்டிருக்கின்றோம். இந்த இடத்தை அமைத்தவர்கள் அனைவர்களுக்கும் நன்றி. இது உங்களுக்காக அமைக்கவில்லை, உங்கள் மன நிம்மதிக்காகவும் மக்களுடைய மன நிம்மதிக்காகவும் இதை அமைப்பதற்கு பாடுபட்டவர்களுடைய தாய் தந்தையர்களுக்கு முதலாவதாக நன்றி சொல்ல வேண்டும். காரணம், இப்படியான ஒரு இடத்தை அமைப்பதற்காக அவங்களுடைய மனதிலே எண்ணங்கள் தோன்றுவதற்கு காரணம் அவர்களை இந்த உலகத்திற்கு பெற்றெடுத்த தாய் தகப்பன், அவர்களுடைய வளர்ப்பு, தாய் தகப்பனுடைய உபதேசங்கள், அதை மாணவர்கள், பெற்றோர்கள், தன்னுடைய பெற்றோர்கள் தன்னுடைய பிள்ளைகளுக்கு கொடுத்த போதனைகளை சரியான முறையில் கேட்டதால் இன்றைக்கு இம்மாதிரியான இடங்கள் அமைந்திருக்கின்றது. ஆகையால் பொகவந்தலாவ ராகுல தேரராகிய நான் எங்கே போய் தர்ம போதனைகள் செய்தாலும் எனக்கிட்டும் சொல்லுவார்கள், தேரர் அவர்களே, குட்டி விவேகானந்தரை பார்த்தது போல் இருந்தது உங்களுடைய கருத்துக்கள் என்று சொல்லி. போன மாதம் கம்போடியா நாட்டிலே 50 மாநாடுகளுடைய உச்ச மாநாடு நடந்தது. அந்த மாநாட்டிலே நான் போய் தமிழ் மொழியில் தான் பேசினேன். உலகம் பூரா பார்த்தார்கள். அமெரிக்கா சென்று விவேகானந்தர் அவர்கள் ஆங்கிலம் பேசியது போல் கம்போடியா நாட்டுக்கு சென்று 50 நாடுகள் ஒன்று சேர்ந்த உச்ச மாநாட்டில் நாங்கள் தமிழ் மொழியில் பேசினோம். என்னுடைய வாழ்க்கையிலும் விவேகானந்தர் அவர்களை பார்த்து அவர்களுடைய விடயங்களை படித்து அதுகளையும் எடுத்துக்கொண்டு எங்களுடைய வாழ்க்கை மாறியது. வாருங்கள், இந்த இடத்தை பாருங்கள். உங்களுடைய மன நிம்மதிக்காக இந்த இடம்.